Karate Muniyappan Swamy திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். இதுதான் உங்களுடைய கோச்சார வரைபடம். ஓகேங்களா? மாதத்தின் வா வாழ்நாள் பலன் பார்க்கலாம் வாங்க மிதுனராசி நேயர்களே. ஓகேங்களா? ரைட். இந்த இந்த காலகட்டங்கள் உங்கள் வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படி பார்த்தோம்னா, அந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொருளாதாரம் லாபகரமாக இருக்கும். குடும்பத்தை குடும்பத்தில் உள்ள நபர்கள் மேலே இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. ஓகேங்களா? குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆரம்ப திருமணம் நல்லாயிருக்கும், இரண்டாவது திருமணமும் நல்லாயிருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமணம் ஆணுக்காக இருக்கட்டும் பெண்ணுக்காக இருக்கட்டும் இரண்டாவது திருமணம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது திருமணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டோம்னாக்கா லாபகர சூழ்நிலையை கொடுக்கும், மத்தியமான நிலையில் கொடுக்கும். ஆனால் முதல் திருமணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ஃபேவரட் உங்களுக்கு எப்படி இருக்கு, எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தோம்னா காலகட்டங்களில் நல்லாவே சூப்பராக அருமையாக இருக்கும். அது விரும்பி திருமணம் கா அதாவது கா அதை விரும்பி திருமணம் காதல் திருமணம் தானே, அதனால் அருமை சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இல்லைங்க எனக்கெல்லாம் ஏஜ் ஓரளவுக்கு லெவலாக இருக்கிறேங்க, நான் மிதுனராசிக்காரன், என் பிள்ளைங்க தாங்க ஓரளவுக்கு கல்யாண ஸ்டேஜில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பலன் அப்படியே அவங்க நடக்கும், அவங்க காதல் திருமணம் பண்ணுவாங்க. இப்போ சிலருக்கு வந்து பாதிப்பட்டவங்க ரெண்டாவது திருமணம் அவங்களும் சூப்பராக அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதாவது உங்கள் உங்களோட முயற்சிகள் மூலியமாக நீங்கள் நாங்கள் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் முயற்சிகள் சின்ன சின்ன தோல்வி கொடுக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். அடுத்தது காலகட்டங்கள் நீங்கள் சிறப்பாக நீங்கள் பயணிப்பீங்க. அது உங்கள் முயற்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து முயற்சி பண்ணுறீங்கன்னா அஞ்சு வெற்றி கொடுக்கும், அஞ்சு தோ கொஞ்சம் தோல்வி கொடுக்கும். ஓகேங்களா? பாதிக்கு பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டங்களில் அதாவது வீடு ம மனை கட்டுறது, வீடு வாகனம், அந்த வீடு வீடு மனை கட்டுறது, இல்லை வீடு வாங்குறது, இல்லை அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சிறு இடம் வாங்குறது, சில ப பத்திரப்பதிவு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்களா பண்ண பண்ணக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். வாகனம் வாகனம் மாற்றுறது, வாகனத்தை வாங்குறது, டூ வீலராக இருக்கட்டும் ஃபோர் வீலராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இளைய சகோதர சகோதரி வாங்குவாங்க. அதே மாதிரி சிலர் பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சி மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்களும் அதை எட்டி பிடி எட்டி பிடிக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் முயற்சியில் ஒரு புள்ளி வைக்குன்னு சொல்லிட்டேன், கொஞ்சம் பார்த்து எஃபர்ட் போடுன்னு சொல்லி சொல்லியாச்சு. அதே மாதிரி உங்கள் இளைய சகோதரி அதே மாதிரி தான் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அவன் ரொம்ப எஃபர்ட் போட்டு முயற்சி பண்ணால் மட்டும் தான் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ அது மு முயற்சிகள் தவறுது அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகு விநாயகர் வழிபாடு பண்ணுறது, சித்திரை வழிபாடு பண்ணுறது, ஜீவசமாதி வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன் உங்களுக்கு அப்படி ஓரளவுக்கு எட்டி பிடிக்கும், கொடுக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் மாமனாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உடல் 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 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வு இருக்கும், கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பார்த்து கவனமாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போ வீடு வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் எங்களுக்கு எப்படி இருக்குது, எந்த அமைப்பில் இருக்குதுன்னு பார்த்தாக்கா ஒரு நல்ல விதமாக இருக்குது. அப்போ பூர்வீகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீடு வாதமாக மனை மூலியமாக நம்ம வருமானம் கொடுக்கும், சொத்து மூலியமாக நம்ம வரு வருமானம் வருமானம் பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அளவில் ஒரு லாபம் ஈட்டக்கூடிய அளவு இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்கும். அப்போ ப ரொம்ப பழைய சொத்து பரம்பரை சொத்துலாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் வருமானம் கேட்டாக்க வரக்கூடிய ஒரு ஆற்றல் கொடுக்கும், ஆற்றல் கொடுக்கும். ஓகேங்களா? இதை சொல்லாமல் சொல்லிடலாம். அப்போ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ப ஒரு உயர் உயர் கல்வி படிக்க வைக்கிறது, குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டீனேஜ் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்ட படிப்பு படித்த படிப்புக்கு வேலை வாங்கி கொடுக்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்கி கொடுக்குறது, ஒரு வீடு வாசல் அமைச்சு கொடுக்குறது, இது எல்லாமே அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா? செஞ்சு கொடுப்பீங்க. அது பூர்வீகத்தில் பார்த்து சிலர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்பாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த சொத்துலாம் பார்த்தீங்கன்னா வந்து வீடு கட்டி சுகமாக இருக்கிற இருக்கக்கூடிய அளவில் இருக்கும்னு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொடுத்து வாங்குறது, இந்த கடன் கொடுத்து வாங்குறது இதெல்லாம் பார்த்து காலகட்டங்களில் ஓரளவுக்கு இருக்குமான்னு கேட்டாக்கா ஒரு நார்மலாக இருக்கும், கணக்காக இருக்கும். நீங்கள் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதானம் நிதானத்தோடு அதை பயணிங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை, பங்கா பங்காளி பிரச்சனை, வம்பு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனை வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். அப்போ இட இடம் சேர்ந்த பிரச்சனை பிரச்சனைகள் வருமானு கேட்டாக்கா இடம் சேர்ந்த பிரச்சனை இருக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா இருக்குது. ஓகேங்களா? அப்போ அது பூ அது பூரி தொடர்பு. ஓகேங்களா? அப்போ ஆறு ஆறாவது செவ்வாய் ஆட்சி போட்டு அந்த அஞ்சு கோடி சே சுக்கிரன் அங்கே அங்கே அந்த இடத்துல டச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மூணு கோடி சூரியன் அஞ்சு டச் ஆகும்போது நம்மளுக்கு அப்படி என்ன மாதிரி கொடுக்குது தெரியுங்களா? அப்போ அஞ்சாவது நாலாம் அதிபதி புதன் சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்புறம் அந்த மாதிரி சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா இப்படி பலன் நான் இந்த மாதிரி சொன்னால் ரொம்ப லேட்டாக வந்து நான் வந்து என் மைண்டுக்குள்ளே வச்சுட்டு நான் பலனாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இதே வாங்கி சும்மா இல்லாமல் என்ன நிறைய வந்துடுது. சரி, ஓகே. இப்போ வந்து இந்த மாதிரி சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக அந்த வீட்டு மனை இந்த சொத்துக்காக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வந்தாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காது. ஓரளவுக்கு ஜெயிச்சு போகிற அளவுக்கு ஒரு மத்தியமாக இருக்கிற ஒரு ஓரளவுக்கு லெவலாக இருக்கக்கூடிய அளவில் வரும். ஓகேங்களா? அடுத்தது ஓகே. அப்போ தாய்மாமன் உறவுகள் எப்படி இருக்குன்னா அவங்க தாய்மாமன் உறவு சீ சீராக இருக்கும். தாய்மாமன் வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட அவருக்கு ஒரு பூர்வீக அவரோட பூர்வீகம் இல்லை அவரோட வாழ்க்கை தரம் எல்லாமே நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். அவர் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு நிலையான நிலையான போக நல்லாயிருக்கும். அவருக்கு குழந்தை பாக்கியம் எல்லாம் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சீரான அமைப்பு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. நம்மளுக்கு திருமண வாழ்க்கை முதல்ல நம்ம சொல்லியாச்சு. திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா திருமணம் தே தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கூட்டல் தேடி தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதை தொழில், பட்டப்படிப்பு இதெல்லாம் தேடி வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குமா? சிறப்பாக வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து தர்மகர்த்தா காரியகர்த்தாவாக இருக்கிறோம். அப்போ வந்து ஒரு கல்லூரி வச்சு நடத்துகிறோம். ஒரு மத தலைவராக தர்மகர்த்தா காரியகர்த்தாவாக இருக்கிறோம். இல்லை நம்ம தந்தையார் அப்படி இருக்கிறாரு, நாம் அப்படி இருக்கிறோம். அப்போ அப்போ தந்தையோட பூர்வீகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிக சிறப்பாக துல்லியமாக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ தொழில் வளம் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். தந்தையாரோட தொழில் நீங்கள் செய்வீங்க. ஓகேங்களா? அப்போ தந்தையார் இரட்டிப்பு தொழில் செய்ய செய்யக்கூடிய ஆளாக இருப்பார். அப்போ வந்து நீங்களும் தொழில் நீங்கள் அப்படியே அந்த அவருக்கு அப்புறம் நீங்கள் அந்த கேஷ் கேஷியர் பண்ணுவீங்க பண்ணுவீங்களா? பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கும் இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா அது மூலமாக லாபகரம் பொருளாதார வாழ்வாதாரம் வரும். ஓகே, சரி, இது எவ்வளோ சொல்லலாம், டைம் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப நன்றி, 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 வணக்கம்.